ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களோட Radz பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல இது ஆடி மாதம் இல்லையா, அதனால் ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு இல்லையா. ஸோ ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை பற்றின சிறப்பு வீடியோ தாங்க இது. ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதில் ஆடி வெள்ளிக்கிழமைக்கு எப்பவுமே தனி சிறப்பு உண்டு. இந்த மாத வெள்ளிக்கிழமைகள் ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்றதுனால பொதுவாக ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் கோவிலெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். எல்லாம் அம்மாவில் வேண்டிப்பாங்க. நீங்கள் ஆடி மாதம் எல்லா நாளுமே வேண்டிக்கோங்க. அதில் வெள்ளிக்கிழமை சிறப்பாக கண்டிப்பாக நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணுங்க. இந்த மாதத்தில் அம்மா நம்மளோட அம்மன் இருக்கா இல்லையா, அம்பாளோட சக்தி வந்து இரு மடங்காக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ ஆடி மாத வெள்ளிக்கிழமையில திருமணம் ஆகாத பெண்களாக இருக்கட்டும், திருமணமான பெண்களாகட்டும், அம்பாளை நீங்கள் உருகி வேண்டினீங்க அப்படின்னா உங்களோட எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக வந்து நல்ல நிவர்த்தி ஆகி உங்களோட நீங்கள் வேண்டிக்கிற விஷயம் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்கும். ஸோ ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில திருமணமான பெண்கள் விரம விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில யார் வந்து அம்பாளை வந்து ரொம்ப விரதம் இருந்து வேண்டிண்டு ரொம்ப ஸ்ரத்தையாக பூஜை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் ஆடி மாதத்தோட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விட்டுறாதீங்க, அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ அதில் மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் ஆடி மாதத்துக்கான வெள்ளிக்கிழமையில் எந்தெந்த அம்பாளை நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம் சொல்ல போகிறேன். அதாவது அப்போ மற்ற அம்பாள்லாம் விசேஷம் இல்லையான்னு கேட்காதீங்க, எல்லா அம்பாளும் விசேஷம் தான். அவங்கவுங்க ஏரியாவில் இருக்க இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் எல்லாரையுமே நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிண்டா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் நான் ஸ்பெஷலாக ஒரு நாலு அம்பாளை சொல்ல போகிறேன். உங்களோட பூஜையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இல்லையா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை ஸ்வர்ணாம்பிகா அம்மனுக்கு உரியது. அதனால ஸ்வர்ணாம்பிகா அம்மனை நீங்கள் வேண்டிண்டா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸ்வர்ணாம்பிகா அம்மன் யாரு? பார்வதி தேவியோட ஒரு வடிவம். அதனால ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஸ்வர்ணாம்பிகா அம்மனை மனமுருகி நம்ம வேண்டிண்டோம் அப்படின்னா வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், நல்ல செல்வ வளம் பெருகும். அதனால ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஸ்வர்ணாம்பிகா அம்மனை உங்களோட பூஜையில இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது வெள்ளிக்கிழமை எடுத்துட்டீங்கன்னா வரப்போற வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்துல இரண்டாம் வெள்ளிக்கிழமை அங்காளம்மனுக்கு உகந்தது. அங்காளம்மன் பார்க்கறதுக்கு தான் உக்ர தெய்வம், அப்புறம் அவங்களுக்கு பண்ற பூஜையெல்லாம் உங்க ஆனால் பயங்கர கைண்ட் ஹார்ட்டட். நீங்கள் வேண்டின்ட்டீங்க அப்படின்னா கேட்ட வரம் உடனே உங்களுக்கு கிராண்டட், உடனே கொடுத்துருவா அம்பாள். யார் அங்காளம்மன்? காளி தேவியோட ஒரு வடிவம் தான் அங்காளம்மன். ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமைக்கு அங்காளம்மனுக்கு நீங்கள் பூஜை செய்து வழிபட்டீங்க, வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல புத்தி கூர்மை அதிகரிக்கும், மன வலிமை கிடைக்கும், நல்ல வீரமாக இருப்பீங்க, பிரேவாக இருப்பீங்க, அதுவும் அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ மூன்றாம் வெள்ளிக்கிழமை எடுத்துட்டீங்கன்னா ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையானது அன்னை காளிகாம்பாளுக்கு உகந்தது.
காளிகாம்பாள் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னை பாரிஸில் தான் காளிகாம்பாள் கோவில் இருக்குது. அம்பாள் பவர்ஃபுல் சக்தி வாய்ந்தவ, வேண்டிண்டா உடனடியாக. அதனால் நீங்கள் வந்து காளிகாம்பாளை வேண்டிக்கோங்க. சென்னை பாரிஸில் இருக்க காளிகாம்பாள்னு சொன்னேன் இல்லையா, அவளை நீங்கள் வந்து உங்களோட பூஜையில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது வார வெள்ளிக்கிழமை எந்த ஏரியாவில் எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இங்கே இருக்கிற அம்பாளை மனமுருகி கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. நம்மளோட காளிகாம்பாள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்வதி தேவியோட ஒரு வடிவம். ஸோ காளிகாம்பாளை மூன்றாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் மனமுருகி வேண்டின்ட்டீங்க அப்படின்னா தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும், ஆரோக்கியமும் உங்களுக்கு மேம்படும். சரிங்களா? நான்காவது வெள்ளிக்கிழமை யாருக்கு உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தோட நான்காவது வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மனுக்கு உகந்தது. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அன்னபூர்ணி, அகிலாண்டேஸ்வரி, ஆதிபராசக்தின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்கள் மனமுருகி வேண்டின்ட்டீங்க அப்படின்னா என்ன வரம் கேட்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு தந்துடுவா. ஆக்சுவலாக காஞ்சி காமாட்சி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் சாதாரணமாக போய் தரிசனம் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்திகளை அம்பாள் கிட்டக்கேந்து நம்ம பெறலாம். அதனால் அங்கே நீங்கள் போய் நல்லா வேண்டிக்கலாம். இல்லை வீட்டில் இருந்தபடிக்கே காஞ்சி காமாட்சின்னு வேண்டிக்கோங்க. சக்தியோட ஒரு உருவம் தான், சக்தி பீடத்தில் ஒரு சக்தி பீடம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். ஸோ அவரை நீங்கள் ஆடி மாதம் நான்காம் வெள்ளிக்கிழமை வேண்டின்ட்டீங்க அப்படின்னா நம்மளை சுற்றியுள்ள எல்லா தீய சக்தியும் நம்மளை விட்டு அகலும், திருமண திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதனால நாலாவது வெள்ளிக்கிழமை காஞ்சி காமாட்சியை நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம வந்து எப்போவுமே விஷ்ணு பகவானோட மனைவியான மகாலட்சுமியை தான் நம்ம எடுத்துக்கணும். வார வாரம் வெள்ளிக்கிழமையே லக்ஷ்மியும் குபேரனையும் வேண்டிக்கணும்னு சொல்லிட்டு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை விஷ்ணு பகவானோட மனைவியான மகாலட்சுமி நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. ரொம்ப உரியது, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமை நம்ம வரலட்சுமி பூஜை எப்போதுமே பண்ணலாம். இல்லை ஏதாவது லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை எது வேணால் நீங்கள் பண்ணலாம். அதுவும் எஸ்பெஷலி திருமணம் ஆகாத பெண்கள்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள கூட வச்சுட்டு நீங்கள் லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. திருமணமான பெண்களாக இருந்தால் அவங்க வந்து வரலட்சுமி பூஜை, வைபவலட்சுமி பூஜை, ஏதாவது ஒரு மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மாங்கல்ய பலம் நன்னா குடி செல்வ வளம் பெற்று வீட்டில் இருக்கிற தரித்திரம்லாம் ஒழிஞ்சு சந்தோஷமாக நிம்மதியாக நீங்கள் வாழலாம். திருமணமான பெண்கள் கணவரோட ஆயுள் அதிகரிக்கிறதுக்கு, நீண்ட நாட்கள் சுமங்கலியாக வாழறதுக்கு இந்த ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, நம்மளோட கடைசி வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, அப்போ நோன்பு இருக்கலாம், ஃபாஸ்டிங் நீங்கள் விரதம் இருக்கலாம், இருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்சு நீங்கள் என்ன நைவேத்தியம் முடியறதோ நீங்கள் பண்ணிட்டு சுமங்கலியை வீட்டு கூப்பிட்டு இந்த ஆடி மாதத்தோட வெள்ளிக்கிழமை யார் வேணால் வீட்டில் சுமங்கலியை நீங்கள் கூப்பிட்டு வெத்தலைப்பா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி உங்களால் எல்லா வாரமும் முடியலன்னா கடைசி வாரம் ஒரு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு நீங்கள் கொடுங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடி மாதத்தோட அத்தனை பலன்களும் ஒன்று சேர கிடைக்கும். நல்ல ஆடி மாதத்துக்கு ஃபுல்லாக நீங்கள் பூஜை பண்ணினதுக்கான மன திருப்தி கிடைக்கும், பூர்த்தியான மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் ஆகும். எல்லா பலன்களும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.